இன்றைக்கி நாம் இயக்குனர் கிரிஷ் இயக்கத்தில் அனுஷ்கா, விக்ரம் பிரபு, ஜெகபதி பாபு உள்ளிட்டோர் சேர்ந்து நடிச்சிருக்க காட்டி திரைப்படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா அனுஷ்காவை திரையில் பார்க்கறதுக்காகவும் இயக்குனர் ஏற்கனவே ஒரு சில நல்ல படங்கள் எடுத்திருந்ததுக்காகவும் இந்த படத்துக்காக நம்ம போயிருந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்ப்பை இயக்குனர் வந்து பூர்த்தி செஞ்சு விட்டுருக்காரா அப்படின்றதான் வந்து ஒரு கேள்விக்குறி. இந்த படத்தோட கதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒடிசா ஆந்திரா பார்டரில் இருக்கிற கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் விளையக்கூடிய கஞ்சா செடிகளை பற்றின கதை தான். அதுவும் வந்து கஞ்சா செடிகள் 4 வெரைட்டியாக இருக்கிறதாகவும் அதில் ஒரு வெரைட்டிக்கு மட்டும் ரொம்ப பெரிய மவுஸ் இருக்கிறதாகவும் வந்து காட்டியிருக்காங்க. அந்த கஞ்சா செடிகளில் வந்து அங்கே மலையில் வாழற மக்கள் வந்து ஒரு 100-200 கிலோ வெயிட்டை வந்து அசால்ட்டாக வந்து பல நூறு கிலோமீட்டர்கள் தூரம் வந்து தூக்கிட்டு நடக்கிறாங்க. அப்படி பொதி சுமந்து நடந்து போகிற அந்த தொழிலாளர் மக்களை வந்து தான் வந்து காட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்களாம். ஸோ அவங்கள பற்றின கதை தான். இப்படி வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போகிறவங்க வந்து வழியில் விழுந்து செத்து போயிடுறாங்க, இல்லை போலீஸ்கிட்ட மாட்டி செத்து போகிறாங்க என்கவுண்டரில். அந்த மாதிரி மக்களுக்கு ஆனால் எந்த பயனும் இல்லை. அதை வச்சு ஒரு கும்பல் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து கோடி கோடியாக வந்து சம்பாதிக்கிறாங்க. ஸோ இப்படி அவங்களால வந்து மக்கள் மற்றவங்க தான் வந்து பயனடைறாங்க. அந்த மக்களோட வாழ்வாதாரம் அப்படியே தான் இருக்குது. இதிலேருந்து அந்த மக்கள் வந்து மீண்டு வந்தாங்களா அப்படின்றதான் வந்து மீதி கதை. இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அனுஷ்கா செட்டிக்கு கொஞ்சம் சீன்ஸ் எல்லாம் வந்து கம்மியாக, அதாவது கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி தான் இருக்குது. விக்ரம் பிரபுக்கு தான் கொஞ்சம் நிறைய எலவேஷன் சீனு, ஃபைட்டு அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து அனுஷ்காவுக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து படம் ஓரளவுக்கு ஓகே அப்படின்றத மாதிரி தான் வந்து இருக்குது. ஏன்னா நமக்கு புதுசாக இந்த கஞ்சா, இந்த ஈஸ்டர்ன் காட்ஸில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து காட்டியிருந்தாங்க. அதனால் ஏதோ கொஞ்சம் கதை வந்து நகர்ற மாதிரி இருந்துச்சு, ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து கதையை வந்து எப்படி கொண்டு போகணும் அப்படின்றதுல வந்து இயக்குனர் கொஞ்சம் திணறி இருக்கார். ஏன்னா வந்து அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து அனுஷ்காவுக்கு நிறைய ஃபைட் சீன் வைக்கணும், அவங்களுக்கு நல்லா மாசான ஒரு எலவேஷன், ஸ்லோ மோஷன் ஷாட் அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்றது தான் வந்து பெருசாக கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்குது. ஏன்னா நீங்கள் படம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், செகண்ட் ஹாஃபில் அந்த மாதிரி ஒரு 4-5 ஷாட் வந்து அதே மாதிரியே வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து கதையிலையோ திரைக்கதையிலையோ ஏதாவது வந்து புதுசாக கொண்டு போகலாம் அப்படின்றத மாதிரி எதுவும் இல்லை. படத்தில் பெரிய ட்விஸ்ட்டும் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு சில இடத்துல வந்து அடித்தட்டு மக்கள் வந்து வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்கள வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க தான் வந்து பெரிய ஆளாக இருப்பாங்க. இந்த கேஜிஎஃப், புஷ்பா அந்த மாதிரி வந்து நம்ம ஏற்கனவே பல படங்களில் வந்து பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு கதையை தான் வந்து இதுலேயும் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து செகண்ட் ஹாஃபில் கதை வந்து நகரவே இல்லை, ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் எப்படா படம் முடியும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு இருந்துச்சு.
ஆக மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு சுமாரான ஃபஸ்ட் ஆஃப் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது மாதிரி எக்ஸலண்ட்னு சொல்ல முடியாது. ஏதோ ஓகே டைப் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு பேடான செகண்ட் ஆஃப் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ நீங்கள் அனுஷ்காவோட ரொம்ப தீவிரமான ஃபேன், அனுஷ்காவுக்காக நான் ஒரு வாட்டியாச்சும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த படம் ஏதோ வந்து ஒர்க் அவுட் ஆகும். மற்றவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து இந்த படம் பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தான் சொல்லணும்.